கோவையில் குழந்தைகளுக்கான சைக்கிள் போட்டி ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. கோவை கொடிசியா வளாகத்தில் கல்வி மூலம் சுதந்திரம் எனும் தலைப்பில் குட்டி ரோட்டீஸ் என்ற குழந்தைகளுக்கான சைக்கிளிங் போட்டி நடைபெற்றது. ரவுண்ட் டேபிள் ஆஃப் இந்தியா சார்பில் நடைபெற்ற இந்த சைக்கிளிங் நிகழ்ச்சியை கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார்.
ஒன்றுங்க. இது வந்து குழந்தைகளுக்கான ரோட் சேஃப்டி அவேர்னஸ் கொடுக்க சொல்லிக் கொடுக்க வேண்டிய சைக்கிள் ஈவெண்ட்டுங்க. இது ஒரு ஃபன் சைக்கிளிங் ஈவெண்ட்டுங்க. இது நாங்கள் வந்து இது வந்து தேர்ட் எடிஷனாக நடத்திட்டு வரோம். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எட்நூற்றம்பதுலேருந்து தொள்ளாயிரம் பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து கலந்து கொண்டுட்டு இருக்கிறாங்க. இது வந்து நாலு வயசுலேருந்து பதினாலு வயசு குழந்தைங்க வந்து இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இந்த விழாவை சிறப்பளிக்க வந்து வந்திருக்கு வந்து கமிஷனர் சார் வந்திருக்காரு. மிஸ்டர் பாலகிருஷ்ணன் சார் வந்து ஃபிளாக் ஆஃப் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த ஈவெண்ட் நடத்துறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக என்னெல்லாம் முக்கியம், ஒரு ரோட் சேஃப்டிக்கு என்னெல்லாம் முக்கியம்னு அந்த பார்ட்டிசிபேஷனுக்கு எல்லாருக்குமே நாங்கள் வந்து ஹெல்மெட் கொடுக்குறோங்க. ஏன்னா ஒரு ரோட் சேஃப்டிக்கு முக்கியமான விஷயம் வந்து ஹெல்மெட். அதுக்கப்புறம் எல்லா பார்ட்டிசிபென்ட்ஸுக்கும் எப்படி போகணும், ஒரு பைலட்னு ஒருத்தர் இருக்கிறாங்க. சைக்காலஜின்றவங்க வந்து இந்த அவங்க மார்ஷலாக எடுத்து அவங்க வந்து எப்படி இந்த இதை ஃபாலோ பண்ணணும், ரோட் சேஃப்டிக்கு வந்து என்னெல்லாம் முக்கியம், இப்போ ஸ்டாப் ரெட் சிக்னல் வந்தால் ஸ்டாப் பண்ணணும், எல்லோ வந்துச்சுன்னா ஸ்லோ டவுன் பண்ணணும், அந்த மாதிரி க்ரீன் வந்தோன்னா you have to start, அந்த மாதிரி அவங்க சொல்லி கொடுப்பாங்க. ஃப்ரண்ட்ல அவங்க பைலட் வந்துட்டு இந்த இதில் வந்து.